புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்து 1969இல் வெளிவந்த அடிமை பெண் திரைப்படம். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் கே. சங்கர். இந்த திரைப்படம் மதுரை ராம் திரையரங்கில் 3 காட்சிகள் திரையிடப்படுகிறது. ரசிக பெருமக்கள் எல்லோருமே அங்கே போய் பாருங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படம் தான் அடிமை பெண். டிஜிட்டல் முறையில் இந்த திரைப்படம் வெளிவந்திருக்கிறது. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 3 காட்சிகள், காலை, மதியம், மாலைன்னு 3 காட்சிகள் வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படத்தை அங்கே இருக்கும் ரசிக பெருமக்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் ரசிகர்கள் எல்லோரும் நிறைய இருப்பாங்க. நமது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அடிமை பெண் திரைப்படம் மிக பிரமாதமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் வெள்ளி விழா ஓடிய மிக சிறந்த திரைப்படம். இப்போ டிஜிட்டல் முறையில் இந்த திரைப்படத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. நம்ம ரசிக பெருமக்கள் மற்ற எல்லோருமே, மதுரை சுற்றியுள்ள சுற்றார வட்டாரங்களில் உள்ள எல்லா ரசிகர்களுமே மதுரை ராம் திரையரங்கில் இந்த திரைப்படங்கள் வெளியிடப்பட்டுள்ளது. நீங்கள் இந்த திரையரங்கில் சென்று திரைப்படத்தை கண்டுகளிக்கலாம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை அடிமைப்பெண் திரைப்படத்தை திரும்பியும் திரையில் பார்ப்பது மிக உற்சாகமாக இருக்கிறது. அடிமைப்பெண் மிக பிரமாதமான ஒரு வெற்றி திரைப்படம் மதுரை ராம் திரையரங்குகளில் இன்று வெளியிடப்பட்டுள்ளது. நீங்கள் யார் யாரெல்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ சுற்று வட்டாரத்தில் மதுரை மாவட்டங்களை சுற்றியுள்ளவங்க எல்லாருமே அடிமைப்பெண் திரைப்படத்தை கண்டு மகிழலாம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் இரட்டை வேடத்தில் நடித்த அடிமைப்பெண் திரைப்படம் டிஜிட்டலில் வெளியிட.